இதே பத்து ரூபாயில் ஒரு எளிமையான முறையில் ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் தான் தகவல் அறியும் உரிமை சட்டம். அதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் தான் கவுன்சிலரு, நீங்கள் தான் எம்எல்ஏ, நீங்கள் தான் எம்பி, நீங்கள் தான் மந்திரி. இதெல்லாம் சொன்னோம் இல்லைங்களா, இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடைமுறைக்கு வந்துடுவீங்க. நீங்கள் எலெக்ஷன்லாம் நிற்க வேணாம். நீங்கள் சாதாரண மக்கள் நினைக்க நினைக்கவே வேண்டியதில்லை. இந்த சட்டத்தை பயன்படுத்துனீங்கன்னா இதையெல்லாம் ஆகிட முடியும். இன்னும் அதிகமாக சொல்ல போனோம்னா, நீங்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்துனீங்கன்னா கவர்னர் மாளிகை கூட ஆய்வு செய்யலாம், பிரதமர் அலுவலகத்தை ஆய்வு செய்யலாம், குடியரசுத் தலைவருடைய மாளிகை கூட ஆய்வு செய்யலாம். இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமாக நீங்கள் கேட்பீங்க. நிச்சயமாக நூறு சதவீதம் நடக்கிற காரியம். அதை பற்றி பயிற்சி வகுப்புலாம் நாங்கள் எடுக்க போகிறோம். அது நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் விளம்பரமாக அதில் வரும். அது வரும்போது அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய உரிமைகளையும் லஞ்சம் இல்லாமல் ஊழல் இல்லாமல் நீங்கள் எப்படி உங்களை காப்பாற்றிக்கிட்டு இலவசமாக, இலவசம் கிடையாது, நம்மளுடைய உரிமைகளை பெற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மிக அற்புதமாக நாங்கள் சொல்ல போகிறோம்.
உள்ள வண்டி எடுக்க போயிருக்காரு. ஒரு நிமிஷம்.
ஒரு மணி நேரம் தான் அந்த கிளாஸ். சரியான நேரத்துக்கு வரணும். இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷனாக என்ன, தகவல் அறியும் உரிமை சட்டம்னா என்ன, அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துறது, உங்கள் ஊருக்கு முதல்ல எப்படி பயன்படுத்துறது. நான் இந்தியாவை மாற்றிட போகிறேங்கன்னு இங்கே போக வேணாம். முதல்ல என் ஊரை நான் மாற்றுவேன், அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத பேசிக்காக விஷயத்தை சொல்லுவோம். நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஐயா அவர்கள் இன்றைக்கி வந்து மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தி கொடுத்திருக்கின்றார்கள். பலனடைய வேண்டும் அனைவரும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நம்மளுடைய பூங்கா மோகன் அவர்கள் பேச்சாளர் அவர்கள் அவரை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்கிறேன்.